ரைட், இப்போ கிண்டுங்க. ரைட் ரைட்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் மேற்கு பகுதியில் பசுமை புரட்சி திட்டத்தின் கீழ் மானாவாரி நெற்பயிர் செய்கைக்கான நெல் மாணிக்கங்கள் விதைப்பு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது.
ஓகே. ஓ.
குகன் சங்கமும் கலைமகள் குடும்பமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. பிரான்ஸ் மற்றும் கனடா நாடுகளிலிருந்து வருகை தந்த புலம்பெயர் உறவுகள் நேரில் பங்கேற்று நெல் விதைத்ததுடன் பாரம்பரிய விவசாய முறைக்கு மீண்டும் உயிரூட்டியுள்ளனர். இந்த நிகழ்வில் சிறப்பிப்பாளராக கலந்து கொண்ட பிரான்ஸ் தொழிலதிபர் திரு கோபாலகிருஷ்ணன் சாந்தகுமார் பசுமை திட்ட குழுவிற்கு இருந்த 10 லட்சம் ரூபாய் கடன் சுமையை தள்ளுபடி செய்வதாக அறிவித்துள்ளார். இதன் மூலம் திட்டத்தினர் பெரும் நிம்மதியடைந்துள்ளனர். அத்துடன் கனடாவில் வசிக்கும் திரு அருமைத்துரை மகாதேவன் பசுமை தோப்பில் தென்னம்பிள்ளைகள் வைப்பதற்கு தன்னாலான உதவியை வழங்க உறுதியளித்துள்ளார். தற்போது துப்புரவு செய்யப்பட்ட 230 பரப்பு காணிகளில் 120 பரப்பு நெற்செய்கைக்கும் மீதமுள்ள 110 பரப்பு எள் சாகுபடிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. தாயக விவசாய வளர்ச்சிக்காக வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் தொடர்ந்து பங்களித்து வருவதை பசுமை திட்டத்தினர் நன்றியுடன் தெரிவித்துள்ளனர்.
எல்லாருடைய ஆலோசனையும் நாங்கள் கேட்போம், கேட்கறதுக்கு தயாராக இருப்போம். ஆலோசனைக்கு இன்னும் எத்தனை இதை மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு அவர்கள் எங்களுக்கு ஆலோசனை வழங்கினால் நாங்கள் அதை இந்த முன்னகர்ந்து கொண்டு போவோம். மற்றும் இதுவர் எங்களுடைய முன்னாள் சீனாக்கான ஆர்வத்தின் பேரனர் சாந்தண்ணன் அவருடைய வளவுதான் இதுக்கு அடுத்ததாக அவர் அதை மேற்கொண்டு எங்கள் பரகலாய் முருகன் ஆலய தேர் திருவிழாக்களை செய்து கொண்டு வந்தார். அதிலும் சில பிரச்சனைகள் அப்படி சொல்கிறேன் என்று சொல்லலாம், அது எதுவும் இருந்திருக்கலாம், அதுகளெல்லாம் மாறிவிட்டது. ஆனால் அவர்தான் இது முன்னம் எங்கள் பரகலாய் முருகன் ஆலயத்தை வழிநடத்தி கொண்டு வந்தவர்கள். அவருடைய பேரனர் தான் இவர். மற்றது அவர் எங்களுடைய சுழிபுரம் சிற்றம்பலத்தின் பேரன், பரிமள அம்மாவின் மகன். அவரும் இதை வந்து எங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கி கொண்டிருக்கிறோம் இருவரும். இன்னும் இதே மாதிரி எல்லா உறவுகளும் வந்து எங்களுக்கு ஆலோசனைகள் வழங்க வேணும். நாங்களும் மேற்கொண்டு இதை செய்து கொண்டு போகிறதுக்கு நாங்கள் காசு தர சொல்லி நான் ஒருவரையும் பாதுறந்து இதுவரைக்கும் கேட்கல. மதனவாளனே கேட்பேன் ஒழிய மற்றவர்களோட காசை பற்றி நான் கதைக்கிறேன். ஆலோசனைகளும் எங்களுக்கு அனுசரணையாலும் தான் கேட்குறேன்.